Hi, welcome to our channel NaviPrasa Couple Vlogs. இன்றைக்கி எங்கள் ஊர் கொங்கோட ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது எங்கள் அம்மா எப்படி செய்வாங்களோ அது மாதிரி செய்ய போகிறேன். அது இதுன்னு நிறைய போடாமல் சிம்பிளாக செய்ய போகிறோம். அதுக்கு இப்போது வாங்க இப்போ அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றி அது நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு உளுந்து போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். எங்கள் சேனலில் இனி வர வீடியோஸில் பேச்சுலர்ஸ் அப்புறம் வேலைக்கு போகிறவங்களாம் ஈஸியாக செய்கிற மாதிரி ரெசிபீஸ்லாம் நிறைய போடுறேன். உங்களுக்கும் எதாவது ரெசிபீஸ் வேணும்னாலுமே கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் நான் வீடியோஸாக போடுறேன். இப்போ இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம், பத்து பீஸ் சின்ன வெங்காயம், அப்புறம் தட்டி வச்சுருக்கிற பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாமே நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் காரத்துக்கு நாங்கள் பச்சை மிளகா மட்டும்தான் போடுவோம். ஒரு பத்து பச்சை மிளகா போட்டிருக்கேன். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி, பெரிய தக்காளி போட்டிருக்கேன். இப்போ இந்த தக்காளி சட்டுன்னு வேக கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். எங்கள் அம்மா ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்தாங்கன்னா ஒரு கிளாஸ் பருப்பு எடுப்பாங்க. அது நல்லா வாஷ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கலாம் தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி. இப்போ லாஸ்ட்டாக போடுறதுக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டு கிளாஸ் அரிசி ஒரு கிளாஸ் பருப்புக்கு நான் அஞ்சரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா கொதித்து வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டேன். நம்ம உப்போட டேஸ்ட் குக்கர் க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த தண்ணி நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தோன்னா ஒரு உப்பு ஜாஸ்தியாக இருக்கணும், அப்போ கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. குக்கர் க்ளோஸ் பண்ணிவிட்டு மூணு விசில் விட்டு அப்புறம் சிம்மில் வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பருப்பு சாதம் ரெடி ஆகிட்டு இருக்க சைடில் அப்படியே ராகி பால் எடுத்து அந்த கஞ்சி காய்ச்சிட்டு இருந்தேன் என் பாப்பாவுக்கு. அதோட ரெசிபிஸும் நம்மளோட ஷார்ட்ஸில் இருக்குது, வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இது இப்போ குக்கர் ஆறுனதும் இந்த பருப்பு சாதமோட சைடிஷ்ஷே நம்மளுக்கு தேவையில்லை. ஆனால் அப்பளம் வச்சு சாப்பிட்டா, ஊறுகாய் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக இந்த பருப்பு சாதத்தில் கொஞ்சமாக கீ விட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். டாடா.